ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐ நாட் தனி சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான அப்புறமா தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இப்போ இங்கே சோழன் வந்துட்டு நிலா வந்து நமக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கா அப்படின்னு பாண்டியன் சொன்ன விஷயத்தை நினச்சி ரொம்பவே வந்து சந்தோஷப்படுறாங்க. இதுக்கப்புறம் வந்து சோழன் வந்து நிலாவே நினச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் தூங்க போயிடுறாங்க. இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய மனசை மாற்றி அப்படியாச்சும் இங்கே இருக்க வச்சிடணும், நான் அவளை லவ் பண்ணுற விஷயத்த அவகிட்டையும் சொல்லிடணும் அப்படின்னு இங்கே சோழன் வந்து பார்த்திங்க அப்படின்னா நினைக்கிறாங்க. இதுக்கப்புறம் மறுநாள் காலையில் தூங்கி எழுந்திரிச்ச உடனே நிலா கிட்ட போய் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் வந்து பார்த்திங்க அப்படின்னா யோசிக்கிறாங்க. நிலா வழக்கம் போல் குளிச்சு முடிச்சுட்டு அவங்க பாட்டுக்கு வெளியே வந்து ஃபோன் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது இங்கே சேரன் வந்து காஃபி கொடுக்குறாங்க. காஃபியை குடிச்சிக்கிட்டே இருக்கும்போது இங்கே ஃபோன் வருது நிலாவுக்கு. ஃபோன் வந்துட்டு யாருன்னு பார்த்தா அவங்களுடைய அண்ணி. ஃபோன் வந்து அவங்க எடுக்கவே மாட்டேன்றாங்க. கட் பண்ணி கட் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்காங்க. நிலா வந்துட்டு ஆக்சுவலி அங்கே நடந்த விஷயங்களை நினச்சி நிலா ரொம்பவே வந்து வருத்தப்படுறாங்க. இனிமேல் அந்த வீட்டில் இருக்கிறவங்க யார்கிட்டேயும் பேசவும் கூடாது, அவங்கள இனிமேல் வாழ்க்கையில் சந்திக்கவும் கூடாது அப்படின்னு நிலா முடிவு பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவங்களுடைய அண்ணி கால் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால அவங்கக்கிட்ட நாம் எதுக்காக பேசணும், மொத்தமாக நம்மளை ஏமாற்றிட்டாங்கல்ல, அங்கே நம்ப வச்சு வர வச்சு நம்மளை கழுத்து அறுத்துட்டாங்களே, இதுக்கப்புறமும் நாம் அவங்கக்கிட்ட பேசவே கூடாது அப்படின்னு நிலா முடிவு பண்ணி அவங்களுடைய அண்ணி ஃபோன் பண்ணவும் எடுக்கவே மாட்டேன்றாங்க. இதுக்கப்புறமும் திரும்ப திரும்ப ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. என்ன நிலா ஃபோன் எடுக்கவே மாட்டேன்றா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நிலா சரி வேறு வழி இல்லை, ஃபோன் எடுத்து பார்க்கலாமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நடந்த பிரச்சனைகளை நினச்சி ஃபோன் எடுக்காமல் விட்டுடுறாங்க. இப்போ இங்கே சோழன் இருந்துக்கிட்டு யாருங்க ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்குது, எடுத்து பேசலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை அண்ணி தான் அப்படின்னு சொல்லிட்டு, ஏங்க உங்கள் அண்ணி தானே ஃபோன் எடுத்து பேசலாமே அப்படின்னு, இல்லைங்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏங்க ஏன் எடுத்து பேச மாட்டேன்றீங்க, ஃபோன் எடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைங்க நாம் அங்கே போயிருந்தபோது நம்மளை அதாச்சும் உங்களை எவ்வளோ கேவலமாக நடத்தினாங்க, அங்கேருந்து அவங்க ஃபோன் பண்ணும்போது நான் எப்படி அவங்கக்கிட்ட எடுத்து பேச முடியும், அவங்களால நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கீங்க, வேணாங்க விட்டுருங்க அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. ஏங்க எடுத்து பேசுங்க, ஏதாச்சும் முக்கியமான விஷயமா இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு சோழன் அங்கே சொல்லிட்டு கிளம்பி உள்ளே போயிடுறாங்க. இதுக்கப்புறம் நிலாவோடைய அண்ணி கால் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால நிலாவும் ஃபோன் அட்டன் பண்ணுறாங்க. ஏன் நீ எதுக்காக இப்போ எனக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, நான் தான் ஃபோன் எடுக்கலன்னு தெரியுதில்ல, விட வேண்டியது தானே, திரும்ப திரும்ப எதுக்காக கூட்டிக்கிட்டே இருக்கீங்க, என்ன இங்கே வந்ததுக்கப்புறமும் என்னை ஃபோன் பண்ணி ஏதாச்சும் பண்ணணும், எந்த தொந்தரவு பண்ணணும் அப்படின்னு ஃபோன் பண்ணி உங்ககிட்ட அவர் பேச சொன்னாரா அப்படின்லாம் வந்துட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க நிலா. இங்கே பாரு, நான் சொல்கிறத ஒரு நிமிஷம் கேளு, நான் பேச விடாமல் என்ன நீ பேசவே விடாமல் நீ பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருந்தால் என்ன அர்த்தம், இங்கே நடந்த விஷயம் எதுவுமே எனக்கு தெரியவே தெரியாது நிலா, இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நீ எதுக்காக இப்போ என்கிட்ட கோவப்படுற, சோழனை கடத்தின விஷயம் சோழன் வந்து அன்னைக்கு சொன்ன போது தான் எனக்கு தெரியும், மற்றபடி எனக்கு இந்த விஷயம் தெரியாது நிலா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிலா கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மதி வந்துட்டு என்னதான் சொன்னாலும் நிலா நம்பவே மாட்டேன்றாங்க. இல்லை நீ வேணாம், நீங்கள் எதுவும் என்கிட்ட பேச வேணாம். சோழனை அங்கே வந்தப்போ அண்ணனும் அப்பாவும் சேர்ந்து எவ்வளோலாம் கஷ்டப்படுத்திருக்காங்க, எவ்வளோலாம் அவமானப்படுத்திருக்காங்க. ஆனால் ஒரு வார்த்தை கூட அவங்க வீட்டில் இப்படி பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அவர் என்கிட்ட சொல்லவே இல்லை தெரியுங்களா? அதுதான் அவங்களுடைய நல்ல குணம். அங்கே வந்தப்போ என்ன எப்படியெல்லாம் எல்லாரும் பார்த்துக்கிட்டீங்க, அதை நினச்சி அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டு தான் எந்த ஒரு விஷயத்தையும் என்கிட்ட சொல்லாமல் மறைச்சிட்டாரு. என்னுடைய சந்தோஷத்துக்காக அவருடைய கஷ்டங்கள் எதுவுமே என்கிட்ட சொல்லாமல் விட்டுட்டாரு. ஆனால் நீங்கள் இப்படி பண்ணுவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அண்ணி அப்படின்னு சொல்கிறாங்க. பாரு நிலா, எனக்கு இந்த விஷயம் எதுவுமே தெரியாது, என்னை மன்னிச்சிடு, என்கிட்ட எதுக்காக இப்போ கோவப்படுற அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை இல்லை நீ பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு, அதுக்காக நீ எதுக்காக இப்போ கஷ்டப்படுற, ஃபீல் பண்ணுற, என்கிட்ட பேச மாட்டேன்ற? சோழனை கடத்தி வச்சுக்கிட்டு இருந்தாரு, அது எதுக்காக? நீயும் அவரும் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்றதுனால தானே அவரை கூட்டிகிட்டு போய் கடத்தி வச்சு இப்படியெல்லாம் பண்ணாரு மாமா. ஆனால் வந்துட்டு நீ சோழனுக்கும் உனக்கும் எந்த சூழ்நிலையில எப்படி கல்யாணம் நடந்துச்சு அப்படின்ற விஷயத்த நீ சொல்லிட்ட அப்படின்னா அவங்க எதுக்காக வந்துட்டு சோழனை கடத்த போகிறாங்க, இனிமேல் சோழனையும் பழி வாங்க போகிறாங்க, இந்த விஷயத்த நீ அப்போவே சொல்லியிருக்கலாம்ல. அதுக்கப்புறம் மாமாவும் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டு உன்னை ஏற்றுக்கிட்டு இருந்திருப்பாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மதி வந்து சொல்கிறாங்க. இது கேட்ட உடனே நிலா, அண்ணி இன்னொரு தடவை இந்த மாதிரி நீங்கள் பேசாதீங்க, நான் போயிட்டு அவர்கிட்ட உண்மையை சொல்லவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் நிலா நீ எதுக்காக உண்மையை சொல்ல மாட்டேன்னு சொல்லிக்கிட்டே இருக்க? அந்த வீட்டில் இன்னும் எத்தனை நாள் இருக்கலான்னு இருக்க? இங்கே பாரு, உண்மையை அங்கிள் கிட்ட சொல்லி மாமா கிட்ட சொல்லிக்கிட்டே நீ வந்துரு. அப்படி இல்லைன்னா நீ எதுக்காக அங்கேருந்து கஷ்டப்படணும்? நீ அங்கேருந்து அப்படின்னா மாமா அந்த வீட்டு ஆளுங்களை கஷ்டப்படுத்திக்கிட்டே தான் இருப்பார், அதனால நீ அங்கேருந்து கிளம்பிடு அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை நீ இனிமே நான் இங்கேருந்து எங்கேயும் போகிறதா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் நிலா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மதி வந்து சொல்கிறாங்க. இல்லை என்னால் இனிமேல் இங்கேருந்து போக முடியாதா நீ அப்படின்னு நிலா வந்து சொல்லிடுறாங்க. அதாவது ஸ்ட்ரிக்டாக வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே மதி வந்து திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இது வரைக்கும் இதுக்கு முன்னால் கூட நான் வந்துட்டு சோழனை விட்டு பிரிஞ்சு போகிற ஐடியா எனக்கு இருந்தது, டிவோர்ஸ் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணியிருந்தேன். ஆனால் இதுக்கப்புறம் நான் சோழனை விட்டு பிரிஞ்சு போகிறதா இல்லை அண்ணி, நான் சோழன் கூட சேர்ந்து வாழ்கிறதா முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த விஷயத்த நீ சோழன் கிட்ட சொல்லிட்டியா அப்படின்னு. இல்லை அண்ணி, இன்னும் இதுக்கப்புறம் தான் நான் சொல்லணும். ஆனால் இனிமே வந்துட்டு யார் நினச்சாலும் சோழனுடைய வீட்டில இருந்து என்னை பிரிக்க முடியாது. பார்த்தீங்களா, எனக்கு ஒன்னொன்னதும் மொத்த குடும்பமும் வந்து எனக்காக எப்படி பார்த்துக்கிட்டாங்க, என்னை வந்துட்டு அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்தாங்க ஒரு பிரச்சனைன்னு உடனே. அதனால தான் நீ இந்த குடும்பத்தில் நான் இங்கே இருந்தேன்னா கூட அங்கே இருக்கிறத விட நான் இங்கே ரொம்பவே சந்தோஷமாக இருப்பேன். என்னை எல்லாருமே ரொம்பவே வந்து நல்லா பார்த்துப்பாங்க. அதனால நானே வந்து தேடி எங்கள் அப்பாவாக பார்த்து எனக்கு இப்படி ஒரு கல்யாணம் பண்ணி வச்சுருந்தாலும் இந்த மாதிரி ஒரு குடும்பம் எனக்கு கிடைச்சிருக்காது. அதனால் வந்துட்டு இங்கேருந்து போகிறதா இல்லை, இங்கே இருந்து இந்த வாழ்க்கையை நான் மிஸ் பண்ண விரும்பலை, எல்லாத்தையும் அனுபவிக்கலாம்னு நினச்சிட்டேன். நீங்கள் இனிமேல் தயவு செஞ்சு இந்த விஷயமா பேசுகிறதா அப்படின்னா எனக்கு ஃபோனே பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நிலா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபோன் வந்து டக்குன்னு கட் பண்ணிடுறாங்க. என்ன இதை இப்படி பேசுகிறா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மதியமே அமைதியாயிடுறாங்க. சரி கொஞ்ச நாள் போனால் எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் வந்து இங்கே நிலா வந்து ரொம்பவே வந்து டென்ஷனாக இருக்காங்க. ஃபோன் போட்டு மிதிச்சுட்டு அப்போ தான் வந்துட்டு இங்கே நம்ம சோழன் வந்துட்டு வராங்க. வந்து ஏங்க என்னாச்சு, ஏன் ரொம்ப டென்ஷனாக இருக்கீங்க அப்படின்னு. ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏங்க உன் அண்ணி ஏதாச்சும் சொன்னாங்களா அப்படின்னு சொல்லிட்டு, ஒன்றும் இல்லை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்க சரி நான் அதை பற்றி எதுவும் கேட்க விரும்பலை, அப்புறம் நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் வந்து சொல்கிறாங்க. என்னென்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏங்க நான் தான் பாண்டியன் கிட்ட ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்லிட்டேன்ல நான் லேட்டாக வருவேன் அப்படின்னு, ஆனால் நீங்கள் எதுக்காக வர வரைக்கும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? பாண்டியனும் பல்லவனும் விஷயத்த சொன்னாங்க, நான் வர்ற வரைக்கும் கூட நீங்கள் எனக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு உள்ளேயும் வெளியும் திரிஞ்சுக்கிட்டு காத்துக்கிட்டு இருந்தீங்களாமே, ஏங்க நீங்கள் போய் படுத்து தூங்கியிருக்கலாம்ல, என் வீட்டில் எல்லாரும் தூங்கிட்டாங்க, நீங்கள் மட்டும் எனக்காக முழிச்சிட்டு இருந்தீங்க, அப்போ என் மேலே அவ்வளோ அக்கறையா, என் மேலே அவ்வளோ உங்களுக்கு பாசமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சோழன் வந்து நிலாவை பார்த்து கேட்குறாங்க. நிலா அமைதியாகவே இருக்காங்க. ஏங்க நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீங்கள் அமைதியாகவே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அது வந்து அது ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் எப்பயுமே வழக்கம் போல் டைமுக்கு வந்துடுவீங்க, கொஞ்சம் லேட் ஆனதும் என்னமோ ஏதோன்னு கொஞ்சம் பயமாயிடுச்சுங்க, அதனால தான் நான் உங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன், ஆனால் நீங்கள் அதுக்காக ஏன் இப்போ என்னை கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு. கேள்வியெல்லாம் இல்லைங்க, எனக்காக நீங்கள் அக்கறைப்பட்டு நிற்கிறத நினச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க, இவ்வளோ தூரம் நீங்கள் மாறி இருக்கீங்க அப்படின்ற போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ஏங்க என்னை கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிட்டிங்களா, இனிமேல் நீங்கள் இந்த வீட்டில் இருந்து போக மாட்டீங்கல்ல, இங்கேயே இருப்பீங்கல்ல, அப்போது என்னை லவ் பண்ணுறீங்களா அப்படின்னு எங்கள் சோழன் வந்து கேட்டுடுறாங்க. இதை கேட்ட உடனே நிலா எதுவுமே பேசாமல் அமைதியாகவே இருக்காங்க. சோழன் கண்டுபிடிச்சிட்டாரு அப்படின்னு மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷம் அவருக்கு, நிலாவுக்கு. இப்போது ஏங்க ஏதாச்சும் பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, நீங்கள் வரலையேன்னு சொல்லிட்டு தான் உங்கள் மேலே கொஞ்சம் அக்கறை, வேற ஒன்றும் இல்லை, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் இல்லை, நீங்களாக கற்பனை பண்ணி வச்சுக்கிட்டு எது ஒன்றும் மனசுக்குள்ளே இருந்து பேசிக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து மனசுக்குள்ளே ஒன்றை வச்சுக்கிட்டு வெளியில் ஒன்று பேசிக்கிட்டு அமைதியாக உள்ளுக்குள்ளே ரூமுக்கு ஓடி போயிடுறாங்க. ரூமுக்கு ஓடி போனதுக்கு அப்புறமா அவர் நிலா வந்துட்டு ரொம்பவும் வந்து சந்தோஷப்படுறாங்க. சோழன் கண்டுபிடிச்சிட்டாரு, நாம எப்படி இந்த விஷயத்த சோழன் கிட்ட சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பக்கம் நிலா போனதுக்கு அப்புறம் சோழனுமே இருந்துக்கிட்டு, ஏங்க நீங்கள் மனசுக்குள்ள நீங்கள் என்ன லவ் பண்ணுறீங்க, அந்த விஷயத்த சொல்லாமையே நீங்கள் மறைச்சி வச்சுக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் இப்போது பதில் சொல்லாமல் போகிறதுலேருந்தே எனக்கு அந்த விஷயம் தெரியுது, போக போக உங்களை நான் எப்படி உங்கள் வாயாலேயே விஷயத்த சொல்ல வைக்கிறேன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்குள்ளேயே அவங்களே பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வர்ற பாண்டியனுமே என்னாச்சு, என்ன என்ன அவங்க உள்ளுக்குள்ளே சிரிச்சுக்கிட்டே ஓடுறாங்க, நீ ஏதோ பேசிக்கிட்டு உன் பாட்டுக்கு தனியாக நீ சிரிச்சுக்கிட்டு இருக்க, என்ன லவ் ஸ்டார்ட் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு, பாருடா என்ன கலாய்க்கிறியா இல்லை உண்மையிலே என் மேலே அக்கறை இருக்கிற மாதிரி நீ நினைக்கிறியா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைடா உண்மையிலே தான் நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து சொல்கிறாங்க. ஏ அவளுக்கு என் மேலே ஒரு லவ் வந்துடுச்சு தான் அவள், ஆனால் நிலா வந்து என்கிட்ட விஷயத்த சொல்ல மாட்டேன்றா, கூடிய சீக்கிரம் நிலாவுடைய வாயாலே விஷயத்த சொல்ல வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எனக்குமே அப்படி தாண்டா தோணுது, கண்டிப்பாக அவங்க உன்னை லவ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை கேட்ட உடனே சோழன் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் இங்கே திரும்பவும் வானதி வந்து ஃபோன் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நான் நைட்டு ஃபோன் பண்ணி பேசுகிறேன், நீ ஃபோன் கட் பண்ணி விட்டுட்ட, அதுக்கப்புறம் ஃபோன் பண்ண எடுக்கவே மாட்டேன்ற, என்ன ஃபோன் சைலன்ஸில் போட்டுட்டு உன் பாட்டுக்கு நீ அமைதியாக தூங்கிட்டியா, எங்கேயாச்சும் கலதை ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கட்டும் அப்படின்னு நினச்சி நீ கட் பண்ணி விட்டுட்டியா, ஃபோன் சைலன்ஸில் போட்டுட்டியா அப்படி இப்படின்னு வானதி வந்து மெசேஜ் மேலே மெசேஜாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னடா காலையிலே இத்தனை மெசேஜ் வருது அப்படின்னு இங்கே பாண்டியன் கிட்ட சோழன் வந்து கேட்குறாங்க. இது கேட்ட உடனே பாண்டியன் ரொம்பவே வந்து கோவப்படுறாங்க. அமைதியாருடா, நீ வேற ஏன்டா நொய்யி நொய்யி நொய்யின்னு டார்ச்சர்டா அப்படின்னு சொல்லிட்டு, இதே தானே நைட்டும் சொன்னேன், அவள் பேசினதுலேருந்தே எனக்கு காதுலேருந்து எனக்கே ரத்தம் வந்துருச்சு, ஆனால் பாவண்டா பாண்டியன் நீ அப்படின்னு சொல்லிட்டு மாட்டிட்டு முழிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு என்னடா பண்ணுறது அப்படின்னு இங்கே பாண்டியனும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நீ போயிட்டு இப்போ ஃபோன் எடுக்கல அப்படின்னா உன்னை வானதி கண்டிப்பாக விட மாட்டா, நீ போய் ஃபோன் எடுத்து பேசுடா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் வந்து பாண்டியனுக்கு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. இதுக்கப்புறம் எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அவங்கவுங்க பாட்டுக்கு அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு போயிடுறாங்க. இப்போ நடேசனுமே வீட்டுக்கு வராங்க. நிலா திரும்பவும் அந்த விஷயத்தை பற்றி கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. என்னம்மா என்ன அமைதியாக வந்து இங்கே நிற்கிற, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை அங்கிள் அது வந்து நான் நேற்று உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்டேன், நீங்கள் அதுக்கு பதில் சொல்லவே இல்லை, இப்போ சொல்கிறீங்களா? வீட்டில் தான் யாரும் இல்லைல்ல, எனக்கு மட்டும் சொல்கிறீங்களா? நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன். பல்லவனுடைய அம்மா இருக்காங்களா இல்லையா, அவங்கள நீங்கள் எப்படி கூட்டிகிட்டு வந்தீங்க அப்படின்னு திரும்பவும் நிலா அந்த விஷயத்தை பற்றி கேட்க ஆரம்பித்த உடனே எங்கள் நடேசன், என்னம்மா ஆள் இல்லாத நேரமாக பார்த்து என்கிட்ட எப்படியாச்சும் விஷயத்தை கறந்துடலான்னு பார்க்குறியா, அது மட்டும் இந்த நடேசன் கிட்ட நடக்கவே வராது, நடக்கவே நடக்காது, கொஞ்சம் இடம் கொடுத்தா ஓவராக போறியே நீ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நடேசனை நிலாவும் ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோடு வந்து முடிச்சிருக்காங்க. நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்குது அப்படின்றத வெயிட் பண்ணி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பை. இந்த உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.